12/2/2025 வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் தாலுகா நாகல் கிராமத்தில் eruthuvidumthiruvizha. முதல் பரிசு 70,000 மற்றும் 48 பரிசு உள்ளது. வீதி எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. இதாங்க காளையெல்லாம் வரிசையில் நிற்கிற இடம். இங்கேருந்து ஒவ்வொரு காளையாக வரிசையில் எடுத்துகிட்டு போவாங்க. இதாங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. போன வருடம் 2024 கொல்லங்குட்டை வெள்ளைப்புறா காளை தாங்க முதல் பரிசு நாகல் கிராமத்தில் வென்றுச்சு. இந்த வாட்டியும் ஒரு தான் எதிர்பார்க்கலாம். தார் ரோடு தான், பள்ளமாக இருக்கிறதுல மட்டும் மண்ணு கொட்டுவாங்க. இதாங்க எண்டிங்கு, கொடி அடிக்கிற இடம். கோணமந்தையிலேருந்து வெளியே வர காலம் ஸ்ட்ரைட்டாக நேராக போவோம். இந்த பக்கம் ரைட் சைடில் வேலியெல்லாம் இருக்குது, அதில் எடுத்துருவாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ்.